யோகம் மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்கக்கூடிய ஒரு புள்ளி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூக்கில் துர்நாற்றம். இப்போ மூக்கில் துர்நாற்றம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய தலையில் கோர்த்திருக்கக்கூடிய நீர் மூக்கில் வந்து தேங்கி நின்று அது நாள்பட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய அந்த கெட்ட வாடை, கவனக்குறைவின் காரணமாக துவாரங்களை சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேர்வை வரும்போதெல்லாம் வந்து தலையை வந்து தோட்டாமல் அப்படியே விட்டுறது வந்துட்டு மற்றும் ஒரு காரணமாக இருக்குது. பிரச்சனையிலிருந்து தீர்வு காண்றதுக்கு வந்து நம்ம பல முயற்சிகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த முயற்சிகளுக்கு மத்தியிலையும் நாம் வந்து இந்த ஒரு பயிற்சியை நாம் செய்யும்போது அது ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். இந்த பயிற்சி நாம் வந்து செஞ்சு பார்ப்போம். நம்முடைய வலது கையை வந்துட்டு எடுத்துக்குவோம். அந்த மோதிர விரலுக்கும் நடு விரலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்துட்டு ஒரு 20 முதல் 40 முறை அழுத்தணும். இந்த மாதிரி அழுத்தும் போது இந்த மூக்கினுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவு தேக்க நிலை வந்துட்டு மீண்டும் சரியாக ஆரம்பிக்கும். அந்த அடைப்பு வந்துட்டு நீங்க ஆரம்பிக்கும். இதை வந்து ஒரு 20 முதல் 40 முறை வந்து செஞ்சிடலாம். அடுத்து இந்த கையில வந்து அதே போல நம்முடைய மோதிர விரலுக்கும் மூன்றாவது விரலுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து நாம வந்து இயக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி இயக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்த துர்நாற்றம் வந்து படிப்படியாக வந்துட்டு நீங்கிக்கிட்டு வரும். இதை வந்து தொடர்ந்து ஒரு 2 நிமிடங்கள் ஒவ்வொரு கைகளையும் செய்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்துட்டு ஒரு 2 to 4 minutes வந்து நம்ம வந்து செய்யணும். இந்த மாதிரி வந்துட்டு செய்யும் பொழுது வந்து அந்த எனர்ஜி கிடைக்கும். அந்த சுவாசத்தின் வழியாக வந்துட்டு பிரீத் அவுட் பண்ணும்போது அது வெளியே போகிறது வந்து நமக்கே வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
இந்த பயிற்சி செய்து முடிச்சுட்டு திரும்பவும் வந்து நம்முடைய முகத்துல வந்து 3 விரல்களை எடுத்துக்கலாம். மேலிருந்து இப்படி கீழ் நோக்கி இந்த மாதிரி வந்து ஒரு 20 முறை மேலிருந்து கீழ் நோக்கி கொண்டு வரணும். இந்த மாதிரி நாம வந்து மேலிருந்து கீழ் நோக்கி கொண்டுட்டு வரும் பொழுது நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கெட்ட தன்மைகள் எல்லாம் கீழ் நோக்கி போக ஆரம்பிக்கும். அப்படி போகும்போது அந்த துர்நாற்றத்தினுடைய அளவு குறையறதை வந்து நாம வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு பார்க்க முடியும். எனவே இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து வந்துட்டு செஞ்சுட்டு வாங்க. காலையில ஒரு முறையும் மாலையில ஒரு முறையும் நீங்க வந்துட்டு இதை செஞ்சிருங்க. கண்டினியூஸா வந்து ஒரு 7 நிமிடங்கள்ல இருந்து 10 நிமிடங்கள் வரைக்கும் இந்த பயிற்சியை வந்து காலை மாலை நீங்க செய்யறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மூச்சு பயிற்சி காலையில எந்திரிச்ச உடனே 4 மணி 5 மணிக்கு எந்திரிக்க முடியல அப்படின்னாலும் 6 மணிக்கு எந்திரிச்சா கூட நீங்க ஒரு கால் மணி நேரம் வந்துட்டு ஒரு திறந்த வெளியில உட்காந்து ஒரு பக்கம் வந்து துவாரத்தை அடைச்சிட்டு ஒரு பக்கமா வந்து மூச்சை இழுத்துட்டு திரும்ப வந்துட்டு அடுத்த பகுதி வழியா மூச்சை வந்து வெளியேற்றணும். இதே மாதிரி 15 நிமிடம் மாற்றி மாற்றி வந்துட்டு நாம ஒரு பகுதியை அடைச்சிட்டு ஒரு பக்கத்தை வந்து மூச்சை வந்துட்டு இழுக்கணும். இன்னொரு பகுதி வழியா வந்து அந்த அடைச்ச பகுதியை அந்த திறந்திருக்க பகுதியை திரும்ப அடைச்சிட்டு திரும்ப வந்து அடைச்சிருக்க பகுதியை வந்து திறந்து வந்துட்டு நாம் வந்து விடணும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஒரு 15 நிமிடங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்கள் எல்லாம் வந்து படிப்படியாக வந்துட்டு வெளியே போகிறத நம்ம பார்க்க முடியும். இதை தொடர்ச்சியாக வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு மாதம் முதல் 2 மாதங்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டு வரும்பொழுது வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய மாறுதல் வந்துட்டு உண்டாகும். இதை வந்துட்டு நீங்கள் செய்து பார்த்து உணர்ந்து நலமாக வாழுங்கள். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.